அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பத்திட்டு எரியக்கூடிய பிரச்சனை தீண்டாமை வன்கொடுமை, அதில் உச்சபட்சமாக இருக்கக்கூடிய ஆணவ கொலை. Kavin செல்வகணேஷ் இளைஞர், அதுவும் ஒரு ஐடி படிக்கக்கூடிய, லட்சங்களில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு படித்த பையனை ஆணவ கொலை செய்திருக்கிறார் ஒரு அவங்க அவர் காதலிச்ச ஒரு பொண்ணோட சகோதரர். இதில் முக்கியமான விஷயம், அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே எஸ்ஐ அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து ஆறு நாட்களாக அந்த கொலை செய்யப்பட்ட Kavin செல்வகணேசுடைய பாடியை வாங்க மாட்டேன்னு சொல்லி அரசுக்கு எதிரான, போலீஸுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தி முடிச்சிருக்காங்க. நேற்று அவங்க அப்பா சரவணனை கைது பண்ணியிருக்கு போலீஸ். அதுக்கு பின்னாடி தான் அவங்க பாடி வாங்கியிருக்காங்க. இப்படியான ஆணவ கொலைகள் ஒரு தொடர்கதையாக இருக்குது. நம்ம உடுமலையில் சங்கர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பட்ட பகலில் வெட்டி கொல்லப்பட்டதை பார்த்தோம். அதே மாதிரி கோகுல்ராஜ் அந்த வழக்கு. இப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் இப்படித்தான் இல்லை, அந்த மாதிரியான விஷயங்க போயிட்டே இருக்குது. இந்த ஆணவ கொலைக்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயமும் தொடர்ந்து பேசுபொருளாக இருக்குது. இந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டாலின் கூட தேர்தல் வாக்குறுதியாக அதில் ஒன்று கொடுத்துருந்தாரு. இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து அவசியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு அவர் போயிருக்காரு. இப்போ திரும்பவும் அது ஒரு பேசுபொருளாக இருக்குது இந்த Kavin செல்வ கணேஷ் மூலமாக. இப்போ இந்த விஷயத்தில் ஏற்கனவே கௌசல்யா சங்கர் விவகாரத்தில் பல்வேறு கள வேலைகளை செஞ்ச தோழர் கணேஷ் நம்ம கூட இருக்கார். ஏற்கனவே கீழ்வெண்மணியில் ஆரம்பித்து ஏகப்பட்ட விஷயங்களை அவர் பார்த்துருக்கார். அந்த அடிப்படையில் இந்த ஆணவ கொலைகளுக்கு தீர்வே இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அவர் கூட பேச போகிறோம். வணக்கங்க கணேஷ் சார்.
வணக்கம்.
விஷயத்தில்
முதல்ல முதல்ல ஒரு இதுலேயே கொஞ்சம் நல்ல விஷயமா ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு விரும்புகிறேன் நான்.
ம்
அது என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்ன வார்த்தை ஆணவ கொலைங்கிறது, இது இப்போ இந்த கடந்த கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகள் தான் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுறது. அதுக்கு முன்னாடி
இல்லை, அதில் என்னென்னா ஆணவ கொலை, கௌரவ கொலைன்னு ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிறாங்க. கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த கௌரவம் சார்ந்த ஆட்கள் எல்லாம் வந்து அதை கௌரவமாக கருதுகிற இடத்துல, இன்னொரு பக்கம் இந்த பக்கம் இருக்க பாதிக்கப்படக்கூடியவங்க வந்து இது ஆணவமாக தான் கருத வேண்டியதாக இருக்குது. நம்ம தான் அந்த அடிப்படையில் தான் நம்ம என்றைக்குமே எளியவர்களுக்கு, எளி விளிம்பு நிலை மனிதர்களுக்காக பேசக்கூடியவங்க நம்ம.
இல்லை, இல்லை, அதான் அதில் ஆங்கி
அந்த அடிப்படையில் தான் நம்ம அதை ஆணவ கொலைங்கிறோம். அதே மாதிரி தான் இந்த கலப்பு மணம், இன்னொன்று ஜாதி மறுப்பு திருமணம், இதுக்கு நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியுதில்ல. கலப்பு மணங்கிறது ஓரளவுக்கு பிசி பிசிக்குள்ளேயே செஞ்சுக்கிறது அல்லது எஃப்சி பிசிக்குள்ளே செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் இந்த எஸ்சி வரக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்குள்ள ஒரு பொண்ணை எடுத்தால் கூட பிரச்சனை இல்லை. இதிலிருந்து அதாவது பிசிலேயோ எஃப்சியிலிருந்து ஒரு பொண்ணை அங்கே கட்டிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அந்த பையனுக்கு மரண சாசனம் எழுதப்பட்டுருதுங்கிற அடிப்படையில் தான் நம்ம அந்த கலப்பு மணத்தையும் ஜாதி மறுப்பு திருமணத்தையும் பார்க்குறோம். அந்த வகையில் தான் நம்ம இது ஆணவ கொலைன்னு சொல்கிறோம். ம் சொல்லுங்கள்.
அதாவது நீங்கள் இந்த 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 வித்தியாசத்தை நீங்கள் ரொம்ப அழகாக சொல்கிறீங்க. நான் ஒரு தீவிரமான விஷயத்தை சொல்லிட்டு நம்ம உள்ளே போகலான்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம் சரி,
என்ன அப்படின்னா, நிறைய கவிஞர்கள் கவிதையெல்லாம் பார்த்துருக்கோம். என்ன எழுதுவாங்க அப்படின்னு சொன்னால், நீ வந்து எல்லாத்தையும் ஜாதி பார்க்குறிய, ரத்தத்தில் பார்க்குறியா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ கவிதைகள்லாம் இருக்குது, எனக்கு கரெக்டாக சரியான கவிதையை சொல்ல வரலைனாலும், ஆனால் நிறைய கவிதைகள் இப்படி எழுதப்பட்டிருக்கு இந்த ஆ அப்படின்னு கேட்டிருக்க பார்த்துருக்கீங்க.
இருக்கு இருக்கு. ம் ஆமாம்மா, ரத்த தானத்தில் முக்கியமா ஆ
ஆனால் இந்த இடத்துல நான் ஒரு பதிவு நான் செய்யணும்னு விரும்புகிறேன் நான். ஏன்னா கேஎம்சிஹெச்சில் ஒருத்தர் அட்மிட் ஆகியிருந்தார். அவருக்கு ரத்தம் வேணும் தேவைப்பட்ட போது நம்மகிட்ட பேசினவங்க புலங்கர ஜாதியில் ரத்தம் இருந்தால் நல்லதுன்னு கேட்டாங்க.
தேவைப்படும். அடே அப்பா. ஆ ஓ,
இதை நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து ஏன் சொல்கிறேன்னா, சமூகம் எந்த அளவுக்கு சாதியாக மாறி நிற்குதுங்கிறதுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பல பேர் வந்து என்னென்னா வெளியில் இல்லைங்கிறாங்க.
ரத்தத்தில் ஜாதி பார்க்கறது இல்லைங்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது.
ஆனால் ஆனால் அதுலேயும் நீங்கள் கோயம்புத்தூரில் நிறைய நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
நீங்கள் செல்ஃபோனில் பேசக்கூடாது ஒரு ஒரு ஆதிக்க சாதியிட முன்னாடின்னு நீங்கள் நம்ம கோவை நகரத்துலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க கிராமத்தில் உள்ள நிலைமை நம்ம இதெல்லாம் இருக்குது அப்படியே.
ஓ, பார்க்குறோம்.
அதனால் அதாவது வடிவங்கள் மாறி இருக்குது, தீண்டாமை அப்படியே இருக்குங்கிறது தான். இன்னொன்று, நீங்கள் வந்து இப்போ இதில் வந்து ஆட்சியாளர்கள், எதிர்கட்சிகள் எல்லாம் தாண்டி நம்ம வந்து கவலையாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இந்தியாவில் இரண்டு மாநிலங்களுக்கு இடையில தான் இந்த ஆணவ கொலை எண்ணிக்கையில் போட்டி நடக்குது.
எந்தெந்த மாநிலம்?
ஒன்று உத்தரப்பிரதேசம், இன்னொன்று தமிழ்நாடு.
ஓ,
ஒருவேளை நீங்கள் இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, பதிவு செய்யப்பட்ட வழக்குகள், பதிவு செய்யப்பட்ட கொலைகள் இருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம அதுலேருந்து தான் போக முடியும். நம்ம வந்து கற்பனையில் இதை விட ஹரியானாவில் அதிகம், இதை விட குஜராத் அதிகம் சொல்ல முடியாது நம்ம.
ஒன்று சொல்ல இல்லை
ஆனால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் எண்ணிக்கை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போட்டியாக நம்ம நிற்கிறோம். ஏன் அதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை.
அப்படின்னா, ஓஹோ,
ஒரு ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு
இன்னும் படிப்பில் ஒரு மேம்பட்ட சமூகமாக மாறல அவங்க,
மக்கள், ஆ அந்த அந்த மக்களுடைய எண்ணிக்கை வந்து அது அதிகமாக இருக்கிற ஒரு மாநிலம் ஒன்றும் நமக்கு அது கூட இருக்கலாம்னு கூட.
அதிகமாக இருக்குது.
ஆனால் சாதி பேரை பெயருக்கு பின்னால் இருந்து கழற்றி எறிந்த தமிழ்நாட்டிலையும் இந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறத நம்ம கவலையாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்குது.
ம் ம் ம்
இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் கூட சொன்னீங்க, இப்போ இதுக்கு முன்னாடி அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு, ஆனால் இப்போ வேண்டாம்னு சொல்கிறாரு அப்படிங்கிறது.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி வந்து இதில் ஒரு விஷயத்தை நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டம், தனி சட்டம் வேண்டாம்னு முதலமைச்சர் சொல்கிறாரு.
ம்
போன முறை வேண்டும்னு சொன்னவர் அவர், ஏன்னா எதிர்கட்சியாக இருந்தார் எதிர்கட்சியாக இருந்தார்.
அதான் எதிர்கட்சியாக இருந்தார்.
ஆனால் இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூட அதிமுக தனி சட்டம் வேண்டும்னு சொல்லலை,
ஆ இப்போ சொல்லலை.
இப்போ சொல்லலை.
ம்
ஆனால் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மூணும் ஸ்டாலினுடைய கருத்து தவறுங்கிறாங்க.
தனிச்சு அடே ம் ம் ம்
வேணுங்கிற கோரிக்கை அது வேற. நீங்க ஸ்டாலின் அப்படி சொன்னது தப்பு, தனி சட்டம் வேணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க.
வலியுறுத்தக்கூடிய கட்சிகள் இதுக்குள்ளே இருக்கு இருக்கு.
இந்த இதுக்குள்ள இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம சரி, தனி சட்டம் வந்துச்சுன்னா தீர்வா அப்படின்னா இல்லை.
ம்
தனி சட்டம் வந்தால் அதை தனியாக எதிர்கொள்வதற்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம் ம் ம்
நீங்கள் வந்து இப்போ இந்த இருக்கிற சட்டங்கள்
அதுவே கடுமையாக இருக்குது. அதை அதை பயன்படுத்தணும் கரெக்டாக.
இருக்கு, பயன்படுத்துறது இல்லை. அப்போ அதுக்கு தனி
ம் இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ரெண்டு போலீஸ்காரங்களே அதுக்குள்ளே இருக்கிறதுனால போலீஸ் போலீஸ் காப்பாற்றுற மாதிரியான ஒரு தன்மை தான் ஆறு நாளாக தெரிஞ்சிருக்கு.
இல்லை இல்லை அது இயல்பாக என்ன நீங்கள் திருட்டு ஆ வரும், அது திருட்டு வழக்குலேருந்து வரும், அது வேற.
அவங்கவுங்க துறை சார்ந்தவங்களை காப்பாற்றுறது வரும். ம்
ஆனால் நீங்கள் இங்கே இந்த இடத்துல தனி சட்டம்ங்கிறது என்ன அப்படின்னா தனி கவனம் வரும். நீங்கள் எவ்வளோ வழக்கு வந்திருக்கு, எவ்வளோ நீங்கள் பதிவு பண்ணீங்க, எவ்வளோ தண்டனை வாங்கி கொடுத்தீங்கிறதெல்லாம் தனித்தனியாக வரும்போது ஒரு குறைந்தபட்ச தீர்வுகளை நோக்கி நம்ம வந்து போக முடியும்.
வரும் வரும். ம்
இப்போ நீங்கள் வந்து ஒரு முழுமையான தீர்வுன்னா அதுக்கு அதிமுகவோ திமுகவோ பிஜேபியோ காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் கட்சியோ இன்னைக்கு நிலைமைக்கு கொடுத்துட முடியாதுங்கிறது தான்.
ம் ம் ம்
அதுக்கு சமூக மாற்றம், மனநிலையில மாற்றம், சாதி தேவையாங்கிற கேள்வி எல்லாரும் மனசுலையும் வர வர வேண்டியது இருக்குது.
வரும் வரும்.
இதெல்லாமே இருக்குது. இப்போ அம்பேத்கர் கூட என்னன்னா இந்த இந்த சாதி பிடிப்பு அப்படியே இருக்குது இன்னைக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அகமண முறை, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறது இதான் அப்படின்னு. நீங்கள் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லாத ஊரில் இப்போ போயிருச்சா?
ம் ம் இருந்துட்டு தான் இருக்கு.
இல்லை, இருந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆணவ கொலைன்னு நம்ம சொல்கிறோம்ல, அதை வந்து நீங்கள் கௌரவ கொலையாக ஹானர் கில்லிங்னு வச்சுக்கிறோம்.
ஆனால் கொலையாக
நம்ம இங்கிலீஷில் வந்து ஹானர் கில்லிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போ ஹரியானாலலாம் இது சாதி ரீதியாக இல்லாமல் வேறு வகையாகவும் இந்த ஆணவ கொலை நடக்குது. அது அது கௌரவ கொலை எப்படி நடக்குதுன்னா, ஒரு பையன் ஒரு பொ பொண்ணை லவ் பண்ணால் திருமணம் பண்ணிட்டான்.
ம் ம்
அது என்ன அப்படின்னு சொன்னால் உறவு முறை, மாமா பொண்ணு, மாமா பொண்ணை திருமணம் பண்ணக்கூடாது,
ஓ, அவங்கள அப்படி இருக்கு. இங்கே சித்தப்பன் பொண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி.
ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டாங்க அங்கே, ஏன்னா குடும்ப மானம் போச்சு அப்படின்னு சொல்லி.
ஓ ஓ அதான் குடும்ப கௌரவம் போச்சு
இது இது வந்து ஹரியானாவில் நடந்த ஒரு இது ஹரியானா நடந்த ஒரு சம்பவம் இது.
சம்பவம். ம்
அப்போ இது நீங்கள் சாதி, மதம், இனம், மொழி, பா எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம இந்த ஆணவ கொலையாக நம்ம பார்க்கணும். இது ஏதோ வெறும் சாதி ரீதியானது அப்படின்னு மட்டுமானதா. இன்னொன்று என்னென்னா, இது குறிப்பாக எஸ்சி அப்படின்னு இல்லை. நீங்கள் ஒருவேளை ஒரு முற்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒருத்தரும் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒருத்தரும் திருமணம் செய்யும் போது கூட இது நடப்பதற்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த எஸ்சி எஸ்டிக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது, அதை அதில் பயன்படுத்த முடியாதே.
ம் ம் ம்
நீங்கள் இப்போ சொல்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குங்க, அதை வந்து போட்டு இதில் வந்து வலுவாக நடவடிக்கை எடுக்க முடியல அப்படிங்கிறாங்க. இது கரெக்டு. எங்கன்னா ஒரு எஸ்சி இன்வால்வ் ஆகும்போது நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
ம்
ஒரு பிசியும் ஒரு முற்படுத்தப்பட்ட வகுப்பு சேர்ந்த ஒரு வராது.
சேரும்போது அது வர்றதுக்கு யார் பேர்?
அது சாதாரண கொலை வழக்கில் தான் போய் முடியும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அதுதான்
தீண்டாமை வன்கொடுமை வராது.
வராது வராது. அப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து இந்த தீர்வுன்னு வரும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க, ஏன் தனி சட்டம் தேவைங்கிறதுலேருந்து நம்ம வந்து பார்க்கணும்.
எல்லாம் எல்லாம் நிறைய
ஏன்னா தனி கவனம் அதுக்கு கிடையவே கிடையாது. இப்போ தனி சட்டம் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் தீர்வு கிடைச்சிச்சானா இல்லை, அது வேற.
ம்
அதுக்கு இன்னும் சமூக மாற்றம், அரசியல் மாற்றம், ஒரு அரசியல் வலு, இந்த விஷயத்தில் நான் இப்படி ஒரு நான் ஒரு நிலைப்பாடு எடுப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் அது எங்கேருந்து வரும்? மக்கள்கிட்ட தானே வரும் உங்களுக்கு. அப்போ அது அந்த நிலைமை வர்ற வரைக்குமாவது சட்டம் வேணும். ஏன்னா இப்போ பாதிக்கப்படுறவங்களுக்கு ஒரு எங்கே போய் நிற்க முடியும் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த எதிர்த்தரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போலீஸ்காரங்க. இவங்களாவது பரவாயில்ல, சில பேருக்கு பயம் வரும், கொன்னவனுடைய அப்பா அம்மா போலீஸ்கார், நம்ம போய் என்ன பண்ண முடியும்னு போகாமே கூட இருக்கலாம்.
ம்
இவங்களாவது வந்து ஒரு தைரியமாக போய் நிற்கிறாங்க இவங்களாவது.
போராட்டத்தில் நிற்கிறாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் சில சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா,
ரெண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டர், நம்ம போனால் ஐயோ எடுபடாது, ம்
ஆ நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போக முடியாதுன்னு போமா போகாமே கூட இருந்துருவாங்க.
இந்த இந்த விஷயமே வெளியே வராமையே போயிரு, சாதாரண கொலையாக பதிவு பண்ணிட்டு போயிருப்பாங்க.
இது இது ஆ இது வந்து பரவாயில்ல, இவங்க போய் அங்கே போய் நிற்கிறது. இன்னொன்று எந்த விளைவுகள் எப்படி இருக்கும்? நீங்கள்
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவு நீங்கள் ஏற்கனவே கோயம்புத்தூரை பொறுத்தளவு பார்த்தா நம்மளுக்கு பதற வச்ச கொலை வந்து சங்கர் கொலை வழக்கு கொலை தான். அதில் இன்னொன்று கோகுல்ராஜ் ஈரோடு, அந்த விஷயம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்துச்சு. இப்போ அடுத்தது மூணாவதாக இப்போ கோயம்புத்தூர் பகுதியில் பேசுபொருளாக மாறி இருக்குது திருநெல்வேலியிலிருந்து இந்த விஷயமா இருக்குது. இப்போ பேசுபொருளாக இது மாறி இருக்கிறதுனால நம்ம சங்கர் கொலையில் நடந்ததுலேருந்து இது எப்படி நம்ம வேறுபடுத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது, இல்லை ரெண்டு ஒன்று தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது? ஏன்னா அந்த அனுபவங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு இருக்கு இல்லையா?
இல்லை ரெண்டும் ஒன்று தாங்கிறதுல ஒன்று என்னன்னா அதுவும் ஆணவ கொலை, அதுதான்
ம் ஆனால் அது வந்து கூலிப்படையை வச்சு பண்ணுனது, அது அது பட்ட பகலில் அது செய்யுது.
செஞ்சது செஞ்சது.
இது வந்து சொந்த சகோதரனை கூட்டிகிட்டு போய் எப்படி பண்ணுனா அப்படிங்கிறதெல்லாம் வீட்டில் வச்சு பண்ண மாதிரி தான் இது சொல்கிறாங்க.
இல்லை இதில் என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சங்கர் கௌசல்யா வாழ்க்கையவே ஆரம்பிச்சிட்டாங்க, திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையவே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ஒரு மூணு மாதம். ஆமாம் ஆமாம்.
இவங்க திருமண வாழ்க்கையை ஆரம் இல்லை அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது இரு வீட்டு சம்மதமும் வேணும்னு ஒரு வச்சுருந்துருக்காங்க ரெண்டு பேரும்.
இன்னும் ஓகே தொடங்கவே இல்லை. ஒரு திடமான ஒரு இதோடு இருந்தாங்க.
ஏன்னா ரொம்ப இளம் பருவ காதல், ரொம்ப சின்ன வயசுல கூட. ஆனால் அப்போ காதல் இருந்ததா இல்லை அது சொல்ல முடியாது.
பதினாறு பதினேழு வயசுலயே அது என்னன்னு சொல்ல முடியாது.
ஆனால் இன்னொரு ரெண்டு பேரும் வந்திருக்கு.
அது பக்குவப்பட்டு மேலே வந்திருக்கு.
பத்து வருஷமாக தொடர்ந்து அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அந்த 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 பொண்ணு எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிச்சிருந்துக்கணும், இந்த பையன் பதினொன்று பன்னெண்டு படிச்சிருந்துருக்கணும்.
பதினேழு வயசுல ஆரம்பிச்சது இருபத்தேழு வயசு வரைக்கும் வந்திருக்கு.
இந்த வயசில் ரெண்டு பேருக்கும் அறிமுகமாயிருக்கு. அப்போ வந்து பழகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பின்னாடி அது இதாக. இன்னொன்று, அந்த பொண்ணு சித்தா மருத்துவ படிப்பு, அந்த பொண்ணு, இந்த பையன் ஐடி.
இவர் ஐடி படிப்பு.
ஐடினா பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய, நீங்கள் நம்ம காலம் மாறி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
நல்ல நல்ல
இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த ரெண்டு பேருமே எடுத்துக்கோமே, அந்த பொண்ணு ஒன்றும் முற்பட்ட சமூகத்தை சேர்ந்தது கிடையாது, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பொண்ணு.
ம் ம்
இந்த பையன் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவன், இவ்வளோதான். அதில் ஒன்றும் இது இவர் யாரோ சமூகத்தில் ரொம்ப உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய சமூகம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
மாற்றம் உயர்ந்த அந்த சொல்லணும்.
ரெண்டு பேருமே தான். இப்போ அதுக்குள்ளே உள்ள பிரச்சனையை நம்ம பார்க்குறோம். இடைநிலை சாதிகள் இந்த சாதிக்கு, சாதி கொடுமைக்கு, சாதி வன்முறைக்கு எதிரான போராட்டத்தில் இறங்கி இருந்த சமூகம் இன்னைக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், தனக்கு கீழே இருக்கக்கூடிய சமூகம்னு இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறத பார்க்குறோம் நம்ம.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த இதுலேருந்து தான் நம்ம மேலே வர வேண்டியிருக்கு. நீங்கள் வந்து பட்டியலினத்துக்குள்ளேயே ஒரு எழுபத்தாறு பிரிவு இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னா, இந்த எழுபத்தாறு பிரிவுக்குள்ளே சில பிரிவு வந்து இன்னொரு பிரிவை பார்த்து நீ எனக்கு கீழேன்னு சொல்லு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே மாதிரி தான் பிசியில் பிசியில் எம்பிசியில் எல்லாத்துலேயும் இருக்குது.
பல கிராமங்கள் பல கிராமங்களில்
ம்
நான் பல கிராமங்கிற வார்த்தை பலங்கிற வேணா எடுத்துருங்க, நான் பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்
சில கிராமங்கள்னு வேணா வச்சுக்குவோம். எங்களை தள்ளி வச்சிருக்காங்க பாருங்க ஊரை விட்டு அப்படின்னு ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் நம்மளை கூப்பிட்டு புகார் அளிக்கும் போது அவர்களால் தள்ளி வைக்கப்பட்ட ஒரு ஐம்பது குடும்பத்தை பார்த்துருக்கோம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓ
ஏன் அவங்க என்னன்னா அவங்க நம்மளோட கீழே.
ஓ
இது வந்து நீங்கள் ஒவ்வொரு சாதியும் தனக்கு கீழே இன்னொரு சாதி இருந்தால் சந்தோஷப்படக்கூடிய இதுதான் அந்த மனுவுடைய வெற்றி. இந்த சாதி அமைப்பை உருவாக்கி வச்சவங்களுடைய வெற்றி என்ன அப்படின்னு சொன்னால், தனக்கு மேலே இருந்து ஒருத்தர் நம்மளை அடிமைப்படுத்துறாங்கிற கோபம் வர்ற அதே நேரத்தில் தனக்கு கீழே ஒரு நாலு பேர் இருக்கான் நாலு பேர் இருக்கான் அப்படின்னு.
ம் தனக்கு கீழே இருக்கிறவன் கொஞ்சம் மேலே எந்திரிச்சு வர்றான்னா அது ஒரு
அதுதான் நீங்கள் வந்து ரெண்டு சமூகம், ஒன்று வந்து நிலத்துக்கு உரிமையாளர், இன்னொன்று நிலத்துல கூலி வேலை செய்கிறது. விவசாயம் படுத்துருச்சு. இந்த கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க வெளியூரெல்லாம் பரவி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க அந்த வெறும் அந்த பெருமையை வச்சுக்கிட்டு வெளியில் எங்கேயும் வேலைக்கு போகாமல் உட்காந்துச்சு.
நிலம் வச்சு நிலத்தை நம்பி மட்டும் இருக்க,
அவன் வந்து பார்த்தா வீடுகளை வந்து அழகாக கட்ட ஆரம்பிக்கிறான். எங்கே என்ன என்ன பண்ணுறேன்னா பெங்களூரில் வேலை பார்க்குறேன், கோயம்புத்தூரில் வேலை பார்க்குறேன், திருப்பூரில் வேலை பார்க்குறேன்னா அந்த அந்த கோபத்தில் தான் இந்த சமூகம் மூணு கிராமத்தை எரிச்சது நம்ம தருமபுரியில்.
யூஎஸ்ல வேலை பார்க்குறேன், யூகேல வேலை பார்க்குறேங்கிறா.
இத்தனைக்கும் அது மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், தனியாக பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டுட்டு இருக்க சமூகம் அது. அது வந்து தன்னை மேலேன்னு நினச்சிக்கிட்டு ஒரு இப்போ நமக்கு நாம் வந்து இதில் முற்படுத்தப்பட்ட சமூகம் மட்டும்தான் ஒரு சாதி பாகுபாடை பார்க்குதுன்னு இல்லை.
இவங்களை கொளுத்தது.
சாதிங்கிற இது எந்தெந்த மனசுக்குள்ளே இருக்கோ, தனக்கு கீழே ரெண்டு பேர் கிடைச்சா போதுங்கிறோம், அது எல்லாமே பார்க்குது.
அது எல்லாமே இப்படி வெளிப்படுது.
பொதுவாக ஒரு வார்த்தை வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட வார்த்தை வந்து இந்த பிராமணியம் அப்படிங்கிற வார்த்தை தவறாக, அது பொதுவாக எல்லாம் எல்லாம் நினச்சிக்கிறாங்கன்னா, இன்னைக்கு எந்த பிராமின் வந்து அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ண,
இல்லை, பார்ப்பனியங்கிறது ஒரு மே மேல்தட்டு குணாம்சம்னு தான் சொல்லுவாங்க.
அதான் இல்லை மேல்தட்டு குணாம்சம் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ரெண்டு நீங்கள் அந்த ரெண்டாயிரம் ஜாதியில் அந்த ரெண்டாயிரமாவது ஜாதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஜாதி பார்த்துட்டு இலக்காரமாக பார்க்குது இல்லையா, அதுவும் அது அதனால் அந்த வார்த்தை.
கீழே இருக்கிறவனுக்கு இருக்கு, அவனுக்கு கீழே பத்து பேர் தான் நாசுக்கிறாங்களே, அதுவும் பார்ப்பனியம் தான்.
அப்போ அந்த இந்த தீர்வுங்கிறது வெறுமனா பட்டியலின சமூகத்துக்கு ஆதரவானது இல்லை பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு ஆதரவான நடவடிக்கைகள்லாம் கிடையாது. நீ இடஒதுக்கீடு எல்லாமே வந்து ஒரு முதல் உதவின்னு சொல்லலாம், அவ்வளோதான், தீர்வு கிடையாது. இப்போ நம்ம இப்போ நம்ம இந்த சம்பவத்திலே பார்க்குறோம், டிசிஎஸ்ஸை விட ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளம் பன்னிரெண்டு லட்சம் ரூபா ஆண்டுக்கு, பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்னா மாதம் ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வாங்கணும்.
அதை விட என்ன இருக்கு? இதுக்கு மேலே என்ன மாப்பிள்ளை கிடைப்பார்? ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம்.
இதோட என்ன நல்ல உங்களுக்கு ஒரு இது வேணும் உங்களுக்கு?
இதை விட என்ன படிப்பு வேணும்?
இந்த நம்ம சொல்லுவோம்ல மெரிட்டு அப்படின்னு, அப்போ இதோட என்ன மெரிட்டான உங்களுக்கு ஒரு இது வேணும்?
ம் ம்
இல்லை, இது வந்து எப்படின்னா, நீங்கள் இந்த திருமணங்கள் சொர்க்கத்தில் இல்லை, விளம்பரம் என்னன்னா, சொ திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவதில்லை, இணையதளங்களில் நிச்சயிக்கப்படுகின்றன.
நிச்சயிக்கப்படுகின்றன. ம்